மீனராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு எல்லா நலமும் வளமும் மிக்க ஆண்டாக அமையப் போகிறது. கடந்த ஆண்டுகளில் நீங்கள் எத்தனையோ ஏமாற்றம், எத்தனையோ துரோகங்களில், எத்தனையோ வேதனைகளை சந்திச்சிருப்பீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் அற்புதமான ஆண்டாக அமையப் போகிறது. பலம் வாய்ந்த கிரகம் வந்து சனி பகவான் கும்பத்திலிருந்து இந்த ஆண்டு மீனத்திற்கு போகிறார். சனி பகவானின் பாதிப்பு பெரும்பாலும் மீனராசிக்கு இருக்காது. அதே நேரம் கவனமாக இருக்க வேண்டிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மீனராசிக்காரங்க. கெட்ட நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள், தவறான தீய பழக்க வழக்கங்கள் இவைகள் இருந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் மோசமான ஆண்டாக அமையக்கூடிய அதிக வாய்ப்பு இருக்குது. மீனராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே கஷ்டம்தான். நீங்கள் நினைப்பீங்க மீனராசிக்கு மட்டும்தான் வந்து கஷ்டங்கிறது இருக்கா, ஏன் மற்ற ராசிக்கெல்லாம் இல்லையா அப்படின்னு நினைப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை விட மீனராசி நேயர்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. மீனராசிக்காரங்க மற்றவங்க மேலே பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் அவங்களுக்கு யாருமே இந்த பாசத்தையும் அன்பையும் திருப்பி காட்ட மாட்டாங்க. சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும் வரைக்கும் மட்டும்தான் கூட வச்சுருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா வந்து கடைசியில் கழட்டி விட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் அதிகமாக உதவி செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா வந்து பெரும்பாலும் வந்து மீனராசிக்காரங்க அதிகமாக இருக்காங்க. தன்கிட்ட ஒரு 10 ரூபாய் இருந்தது அப்படின்னா அது குறைஞ்சது ஒரு 8 ரூபாயை வந்து அடுத்தவங்களுக்கு செலவு பண்ணாதான் வந்து அவங்களுக்கு நிம்மதியாக இருக்கும், தூக்கமே வரும். இப்போ இன்று அதாவது தை 1ஆம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கிரகங்களுடைய பலன் வந்து கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கையோட முன்னேற்றம் வந்து இந்த ஆண்டு உங்களுக்கு மாறப்போகிறது. இதனால் வரைக்கும் வந்து கைக்கு வந்தது வந்து உங்களுக்கு தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்காது. எல்லா தடைகளையுமே வந்து நிறைய தடைகளை சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் அந்த தடை அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையிலே இருக்காது. இந்த 2025 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பயிற்சி நடக்க இருக்குது. அதாவது முதலாவதாக பார்த்தீங்கன்னா வந்து குரு பயிற்சி, இரண்டாவதாக வந்து சனி பயிற்சி, மூன்றாவதாக வந்து ராகு கேது பயிற்சி. இந்த 3 கிரகங்கள் தான் வந்து வருட கிரகங்கள். இதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதக பயன்கள் எல்லாமே நம்ம வந்து கணிச்சு சொல்கிறோம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் 29ஆம் தேதி சனி பயிற்சி நடக்க இருக்குது. மே 14ஆம் தேதி வந்து குரு பயிற்சி நடக்க இருக்குது. மே 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சி நடக்க இருக்குது. குரு பகவான் பார்த்தீங்கன்னா வந்து இரண்டாம் இடமான தனஸ்தலத்திலிருந்து ரிஷப வீட்டுக்கு போகிறார். மே 14ஆம் தேதி வரை வளர்ச்சிக்கான காலகட்டம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்வையில் சொல்லலாம். மீனராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கடந்த காலத்தில் எண்ணி பார்க்கும்போது போட்டி பொறாமை தான் வந்து கொஞ்சம் அதிகமாகவே நடந்திருக்கு. குரு பகவான் வந்து குடும்பஸ்தானத்தில் வந்து இருக்கிறாரு. திருமணமாகாத நபர்களுக்கு கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா வந்து திருமண நிலை வந்து ஏற்படுத்தி தருவார் குரு பகவான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 3 வருஷம் பொண்ணு பார்க்குறேன், 4 வருஷம் பொண்ணு பார்க்குறேன், பொண்ணே அமைய மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் புலம்பிட்டு இருப்பீங்க. அப்படின்னா கடைசியில் வந்து வந்து பொண்ணு வந்து கடைசியில் வந்து நிச்சயம் பண்ணுற மாதிரி போகும், யாராவது யாராவது சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கலை வந்து சந்திச்சிருப்பீங்க மீனராசிக்காரங்க. ஆனால் இந்த ஆண்டு வந்து குரு பகவான் துணை இருக்கிறதுனால நிச்சயமாக இந்த ஆண்டுக்குள்ள திருமணமாகாத நபர்களுக்கு கண்டிப்பாக திருமண நிலை அப்படிங்கிறது வந்து கைகூட அதிக வாய்ப்பு இருக்குது.
2024 நிறைய இழப்புகளை வந்து சந்திச்சிருப்பீங்க. அதாவது வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து பணம் ஏமாந்து போகிறது, திருமண வரன் வந்து சரியாக அமைஞ்சிருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்ல மனிதர்களை இழந்திருப்பீங்க. அப்புறம் வந்து உறவினர்கள் மத்தியில் சண்டை பிரச்சனை, இந்த மாதிரி ஏகப்பட்ட நிறைய சிக்கல்களை வந்து கடந்த ஆண்டுகளை சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு 2025 அமைஞ்சிருக்குது. மீனராசி நேயர்கள் வந்து சுறுசுறுப்பான ராசின்னு சொல்லுவாங்க. எதையுமே வந்து தைரியமாக செய்யக்கூடியவங்க. பயம் அப்படிங்கிறது இருக்கவே சுத்தமாக இருக்காது. முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க. என்ன ஆனாலும் சரி இறங்கி ஒரு கை பாத்திரலாம் அப்படின்னு எதற்காகவும் துணிந்தவங்களாக பெரும்பாலும் வந்து மீனராசிக்காரங்க இருக்காங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நடந்ததை வச்சு சொன்னோம்னா எங்களுக்கு வந்து வாழவே பிடிக்கலைங்க அப்படின்னு சொல்கிறவங்க தான் வந்து பெரும்பாலும் மீனராசிக்காரங்க அதிகமாக இருக்காங்க. வாழ்க்கையில் வந்து ஒரு நாள் துன்பம் கிடையாது. இவங்க வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு நாளுமே துன்பம் தான். மீனராசிக்காரங்க நிற்க வாழ்க்கையில் நினைக்கிறது ஒன்றா இருக்கும், ஆனால் வந்து வாழ்க்கையில் நடக்கிறது இன்னொன்றா இருக்கும். இவங்க மனசு ஃபுல்லாகவே வந்து ஏமாற்றம், குழப்பங்கள் தான் வந்து அதிகமாக இருந்துகிட்ருக்கு. மீனராசிக்காரங்க யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து நல்லா இருக்குன்னு தான் நினைப்பாங்க. தன்னால் முடிஞ்ச உதவிகளை வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. என்னதான் வந்து மீனராசிக்காரங்க நல்லவங்களாக இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லதுங்கிறதே நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி தினமும் புலம்பக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்கீங்க. நல்ல எண்ணம் கொண்டவர்கள் தான். ஆனால் வந்து சூதுவாது அப்படிங்கிறது வந்து மேக்ஸிமம் இவங்களுக்கு தெரியாது. ஒரு வேலையை நீங்கள் செய்ய சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வேலையை வந்து பொறுப்போடும் கண்ணும் கருத்துமாக செய்கிறவங்க தான் வந்து மீனராசிக்காரங்க. மீனராசிக்காரங்க வந்து காற்று மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக உள்ளே பூந்து வெளியே வந்து தப்பிச்சிருவாங்க. மீனராசிக்காரங்களுக்கு தன்னோட குடும்பம், தன்னோட நண்பர்களுக்காக வந்து உயிரையே கொடுப்பாங்க. பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அப்பாவியாக எளிமை தோற்றத்தில் தான் இருப்பாங்க. ஆனால் மற்ற ராசிக்காரங்களை விட பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அதிபுத்திசாலியாக இருக்கக்கூடிய நபர் தான் வந்து பெரும்பாலும் மீனராசிக்காரங்க. துணிச்சலும் தைரியத்திற்கும் பேர் போனவங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் வெற்றி அடையாமல் போக மாட்டாங்க. இப்போ வந்து ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் 3 வருஷம் படிக்கிறாங்க, 4 வருஷம் படிக்கிறாங்க, வீட்டில் வந்து படிக்க வேணாம்னு சொல்கிறாங்க அப்படின்னா இனிமேல் நீ படித்து என்ன பண்ண போகிற, இனிமேல் உன் வேலையாக கிடைக்க போகுது, போதும் இத்தனை நாளாக படித்தது போதும் அப்படின்னு சொல்லி திட்டினாலுமே இருந்தாலும் தன்னோட வைராகியத்துக்காக நான் எப்படியாவது வேலை வாங்கி ஆகணும்னு சொல்லி அதில் கஷ்டப்பட்டு படித்து வேலை வாங்குறவங்க தான் கண்டிப்பாக வந்து பெரும்பாலும் மீனராசிக்காரங்க அதிகமாக இருக்காங்க. என்னதான் வந்து ப்ரைவேட் ஜாப்பில் வந்து வேறு பக்கம் ஜாப் ட்ரை பண்ணாலும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலை கிடைக்காது. அதுக்காக வந்து நிறைய பக்கம் வந்து வேலை ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா கிடைக்கிற வேலைக்கு போ, ஏதோ ஒரு வேலைக்கு போ, நீ என்ன உன்னோட கனவை நோக்கி போயிட்டு இருக்க, உன்னோட ஃபேஷன் நோக்கி போயிட்டு இருக்க அப்படின்னு வீட்டில் திட்டினாலும் தன்னோட குறிக்கோள் எனக்கு வந்து இதுதான் கரெக்டு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து அதிலிருந்து மாற்றவே முடியாது. அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்கிறவங்க தான் வந்து மீனராசிக்காரங்க. துணிச்சலும் தைரியத்திற்கும் பெயர் போனவங்க. ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் வந்து வெற்றி அடையாமல் போகவே மாட்டாங்க. என்னாலும் சரி அதை வெற்றி அடைஞ்சே ஆகணும் அப்படின்னு ஒரு வைராகியத்தில் இருக்கிறவங்க தான் வந்து மீனராசிக்காரங்க. மீனராசிக்காரங்க உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து துணையாக இருந்துட்டாங்க அப்படின்னா, கணவனாகவோ மனைவியாக இருந்துட்டாங்க அப்படின்னா உங்களை மாதிரி வந்து கொடுத்து வச்சுவீங்கிறது யாருமே கிடையாது. லைஃப் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். 2024 எப்படி உங்களுக்கு மிக மோசமாக இருந்ததோ அதை விட 2025 உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான ஆண்டாக உங்களுக்கு வந்து அமையப்போகிறது. ஜனவரி மாதத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா வந்து மீனராசி நேயர்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது கொஞ்சம் கணிசமாக உயரப்போகுது. ஏன்னா கடந்த ஆண்டுகளை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஜனவரி தொடக்கத்திலிருந்தே நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிச்சிருக்கும்.
மீனராசிக்காரங்க வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்கள் கஷ்டங்கள் தான் வந்து அதிகமாக நடந்துகிட்ருக்கு. மீனராசிக்காரங்க வாழ்க்கையில் எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. எதுவுமே புரியாமல் எதுக்கு நம்மளோட வாழ்க்கையில் மட்டும் இவ்வளோ சிக்கல்கள் வந்துக்கிட்டு இருக்கே, தேவையில்லாத பிரச்சனையும் குழப்பத்திலும் நாம் போய் சிக்கிறோம், நமக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை அப்படின்னு மனதளவில் வந்து அதிகமாக யோசிக்கக்கூடிய நபர்களாக இருக்காங்க. மீனராசிக்காரங்க வாழ்க்கையில் தோல்விங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே நடந்திருக்கு. எந்த பக்கம் திருநாளும் எந்த திசையை பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனையும் சிக்கல்லையும் போய் மாட்டிக்கிறாங்க. மீனராசி நேயர்கள் வந்து வாழ்க்கையில் நீங்காத குழப்பங்கள் வந்து அதிகமாகவே இருக்குது. ஆனால் என்னோடய வாழ்க்கையில் எப்போ தான் வந்து நான் வந்து நிம்மதியாக இருக்க போகிறேன், நான் எப்போ மற்ற ராசிக்காரங்க மாதிரி நிம்மதியாக வாழ போகிறேன் அப்படின்னு தினமும் புலம்பக்கூடிய நபர்களாக பெருமும் இருக்கீங்க. கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இந்த கடனிலிருந்து மட்டும் என்னால் வெளியவே வர முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க தான் வந்து பெரும்பாலும் இந்த மீனராசிக்காரங்க. இவ்வளோ கடன் பிரச்சனைக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் வந்து ஆடம்பரத்தை நோக்கி போகிறதுனால தான் வந்து உங்களுக்கு இவ்வளோ கடன் பிரச்சனை இருக்குது. உங்களுடைய சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 30,000 இருந்தது அப்படின்னா அதற்குள்ளேயே நீங்கள் வாழ பழகிக்கிட்டீங்க அப்படின்னா அது பிரச்சனை கிடையாது. அதை விட அதிகமாக ஆடம்பரத்தை நோக்கி போகிறதுனால தான் உங்களுக்கு இவ்வளோ கடன் பிரச்சனை ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் எதிர்த்து வீட்டுக்காரர் உங்கள் சொந்தக்காரங்க ஒரு கார் வச்சிருக்காங்க அப்படின்னா உங்களுடைய சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பைக்கில் போகிற அளவு தான் வந்து இருக்குது, அதோட கெப்பாசிட்டி வந்து அவ்வளோதான். அப்படிங்கும்போது நீங்கள் அதிலேயே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இல்லை நானும் போட்டிக்கு கார் வாங்குவேன், அவன் கார் வச்சிருக்கிறான் நானும் கார் வாங்குவேன் அப்படின்னு நீங்கள் போட்டிக்கு போய் ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா காரை செகண்ட் ஹேண்டில் வாங்கி கொண்டு வந்து மாதம் 10,000 5,000 டியூ கட்டும்போது அதை அந்த அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களால் ஃபேமிலியால் சமாளிக்க முடியாத நிறைய பிரச்சனை வருது. அதனால் குடும்பத்துலேயும் பிரச்சனை, அப்புறம் வெளியே கடன் பிரச்சனை, இந்த மாதிரி ஏகப்பட்ட நிறைய குழப்பங்கள்ல நீங்கள் கடைசியில் நிம்மதி இழந்து தூக்கம் இழந்து இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் சந்திக்கிறீங்க. இதற்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ஆடம்பரமும் அதிகப்படியாக ஆசை பேராசை. இதை மட்டும் நீங்கள் வந்து இந்த ஆண்டில் நீங்கள் வந்து குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை மீனராசிக்காரங்க மாதிரி ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்கக்கூடிய நபர்கள் வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸிமம் வந்து மீனராசிக்காரங்க வந்து கடன் பிரச்சனைகளை சிக்கவே மாட்டாங்க. ஒரு சில நபர்கள் மட்டும்தான் வந்து இந்த மாதிரி பேராசை இது பண்ணி அதிகமாக ஆடம்பரத்தை நோக்கி போகிறதுனால வந்து பெரும்பாலும் மாட்டிக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்க கொஞ்சம் தெளிவாக இருப்பாங்க. கடனில் போய் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வெளியே வர முடியாது, நம்மளால் வந்து அந்த கடன் பிரச்சனையை சமாளிக்க முடியாது அப்படின்னு நிறைய பேர் கடனும் வாங்க மாட்டாங்க. தன்னோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி வந்து எல்லா செலவுகளையுமே வந்து வச்சுக்குவாங்க. ஒரு சில நபர்கள் மட்டும்தான் வந்து இந்த மாதிரி வந்து வீண் செலவு இந்த மாதிரி வந்து ஆடம்பரத்தை நோக்கி போகிறதுனால தான் வந்து குடும்பத்தில் நிறைய சண்டை சச்சரவு எல்லாமே வந்துக்கிட்டு இருக்கு. மீனராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள இந்த ஆண்டு நல்ல ஒற்றுமை ஏற்படும். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி மாதத்தில் சனி பகவான் சுக்கிர பகவான் சேர்க்கை வந்து ஒரு 2 மாதத்திற்கு இருக்கிறதுனால பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி வந்து ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட 2 வருஷம் பிரிஞ்சிருப்பாங்க, 3 வருஷம் பிரிஞ்சிருப்பாங்க, பிரிஞ்சு 6 மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய கணவன் மனைவிகள் வந்து இந்த ஆண்டு நிச்சயமாக கைகூட வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த மாதத்தில் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. ஜனவரி தொடக்கத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் நன்மதிப்பு, சம்பள உயர்வு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பதவி உயர்வு, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஜனவரி மாதத்திலே வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த மாற்றம் எல்லாமே வந்து உங்களுக்கு வாழ்வையில் திருப்பி போடக்கூடிய ஒரு மாற்றமாக வந்து அமைய போகுது.
இந்த ஆண்டு வந்து திருமணமாகாத நபர்களுக்கு திருமண நிலை வந்து கைகூடும். பழைய கடன்களை வந்து அடைக்க உங்களுக்கு வழி பிறக்கும். காதலிப்பவர்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் சிறந்த ஆண்டாக வந்து அமையப்போகுது.